இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோவென்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். டிஸ்கவரி போன்ற சேனல்களில் ஒரு சிங்கம் காட்டில் வேட்டையாடும் விதத்தை கவனித்து பார்ப்போம் என்றால், அது தன் இரை இருக்கும் கூட்டத்தில் உள்ள பெரிய விலங்கை அல்லது வலிய ஒன்றை முதலில் தேர்ந்தெடுப்பது கிடையாது. யானையையோ பெரிய காட்டெருமையையோ கொல்ல முதலில் அது முயற்சி செய்யாது. பெரும்பாலும் எளிய இலக்கான மான் போன்ற வலிமையற்றவைகளையே அவற்றின் இலக்காக குறிவைக்கும். இல்லை என்றாலும் குட்டிகளை கூட்டத்திலிருந்து பிரிக்கும் முயற்சியில் ஈடுபடவும் செய்யும். பெரிய காட்டெருமை போன்ற தன்னை எதிர்க்க திராணியுள்ள விலங்குகளையும் தவிர்த்து விடவே சிங்கம் முயற்சி செய்யும். மேலும் சிங்கத்தால் நீண்ட நேரமோ மிக அதிக தொலைவோ சிறுத்தையைப் போல மிகவும் வேகமாகவோ ஓட இயலாது. சிங்கம் ஒரு மான் கூட்டத்தில் தன் வேட்டையை முடிவு செய்த பின் மிகவும் உன்னிப்பாக சிறிது நேரம் கவனித்து பதுங்கி அதிக சத்தமிடாமல் நெருங்கி பின் கூட்டத்தில் எளிதாக வேட்டையாடக்கூடிய மான் எது என்று முதலில் முடிவு செய்யும். அது பெரும்பாலும் சுதாரிப்பற்ற எளிய குட்டியான மான் ஒன்றையே தேர்ந்தெடுக்கும். அல்லது அதன் இரை கூட்டத்தில் இருந்து பிரிந்த அல்லது தனக்கு அருகாமையில் இருக்கும் மானாகவோ தான் இருக்கும். பின்பு ஒரே பாய்ச்சலாக சென்று தன் வேட்டையை நடத்தி முடிக்கும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த சிங்கத்தை தான் பிசாசுக்கு ஒப்பிடுகிறார் பேதுரு. தனித்துவிடப்பட்ட அல்லது தனித்து நிற்கிற பலவீனமான வேத வசனம் இல்லாத அசட்டையான சாரமற்ற தெளிந்த புத்தி இல்லாத விழிப்பில்லாத மனிதர்களே பிசாசின் இலக்கு இரை. இன்று புரட்டு உபதேசங்களில் விழுவதானாலும் சரி, உலக கவர்ச்சியில் மயங்குவதானாலும் சரி, சிங்கம் எது என்று அறியாமல் இருந்தாலும் தான் குறிவைக்கப்பட்டிருப்பதை உணராவிட்டாலும் வேட்டையாடி விழுங்கப்படுவது உறுதி. ஆம் பிரியமானவர்களே, எனவேதான் தாவீது தன் மரண நாட்கள் நெருங்கிவிட்ட நிலையில் தன் குமாரனாகிய சாலமோனுக்கு தன்னுடைய சிங்காசனத்தை மட்டும் அல்ல, நல்ல அறிவுரைகளையும் விட்டு செல்ல விரும்பினான். தான் தேவனோடு நெருங்கியிருந்த வேளைகளிலும் தேவனை விட்டு தூரமாக சென்ற வேளைகளிலும் அவனே தன்னை நம்ப முடியாத அளவுக்கு விபச்சார பாவத்திலும் கொலையும் செய்து விழுந்து போன நிலையிலும் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டான்.
தன்னை தேவனிடம் அறிக்கையிட்டு தன் அக்கிரமம் நீங்க மன்னிக்கும்படி மன்றாடி மன்னிப்பையும் பெற்றுக்கொண்டான். எனவேதான் தன் மகன் சாலமோனை நோக்கி, நீ திடன் கொண்டு புருஷனாயிரு, நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் சாட்சிகளையும் கை கொள்ள அவர் வழிகளில் நடக்கும்படிக்கு அவருடைய காவலை காப்பாயாக என்று கூறியதை காணலாம். இது வேறு விதமாக சொல்ல போனால், நீ பாதுகாப்பாயிரு, ஜாக்கிரதையாயிரு, உன்னை பாதுகாத்துக்கொள் என்றும் அர்த்தம் கொள்ளலாம். இதுவே இன்றும் கூட வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்வின் ரகசியமாகும். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் விழித்திருந்து பிசாசு நம்மை விழுங்கி விடாதபடி பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளப்படுவோம். பரிசுத்தமாய் ஜீவிக்க முழுவதுமாக பிரயாசப்படுவோம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிறீங்களா அன்பின் பரலோக பிதாவே, இந்த கடைசி நாட்களிலே அப்பா சத்துரு சிங்கத்தை போல கர்த்தாவே எவனை விழுங்கலாமோ என்று கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே சுற்றித் திரிகிறதை பார்க்கிற ஆண்டவரே, பல தந்திரமான கர்த்தாவே காரியங்களை ஆண்டவரே செய்த ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா வாலிபர்களையும் பெரியவர்களையும் ஆண்டவரே தன்னுடைய கர்த்தாவே இரைக்கு ஆளாக்கும்படியாக சுற்றித் திரிகிறதை பார்க்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களை வேத வசனத்திலே தேறினவர்களாக நிறுத்தியப்பா சத்துருவின் இந்த நயவஞ்சகமான கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே வலைகளிலே விழுந்து விடாதபடி ஆண்டவரே ஸ்தோத்திர யூத ராஜ சிங்கம் ஆண்டவரே ஜெய கிறிஸ்துவை ஆண்டவரே முன்னிறுத்தி அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும்படியான கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.